حن قلبي للمدينة لرسول الله، فاقتفى القلب حنينا طالبا لقياه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه، شوق تبعت هداه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله مولانا العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா நம்மை இஸ்லாமிய புத்தாண்டினுடைய வருடத்துடைய தொடக்கத்திலே நம்ம எல்லாம் ஒன்று சேர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நாட்களிலும் ஒன்றாக இருப்பது கிடையாது. நாட்களுக்கு மத்தியில் வித்தியாசங்கள் இருக்கிறது, இடங்களுக்கு மத்தியில் வித்தியாசம் இருக்கிறது. சில நாட்களை சிலர் விமர்சித்து கொண்டாடுகின்றார்கள். இஸ்லாத்திலே அப்படிப்பட்ட கொண்டாட்டங்களுக்கு இடங்கள் இருக்கிறதா என்று பார்த்தால், இஸ்லாத்திலே பெருநாட்கள் என்று 2 தினங்கள் இருக்கிறது. அந்த நாட்களிலும் கூட மார்க்கம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதைத்தான் செய்ய வேண்டும். அதை தாண்டி வேறொன்று செய்வதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. இஸ்லாமிய கொண்டாட்டங்களுக்கும் மற்றதற்கும் நாம் வித்தியாசங்களை பார்க்கின்ற பொழுது நமக்கு தெரிகின்ற வித்தியாசம் என்னவென்று சொன்னால், மற்ற கொண்டாட்டங்களிலே அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், தான் சந்தோஷப்பட்டுக் கொள்வார்கள். ஆனால் இஸ்லாத்திலே இருக்கின்ற எல்லா கொண்டாட்டங்களையும் பார்க்கின்ற பொழுது அதிலே பிறரை சந்தோஷப்படுத்துவது தான் நோக்கமாக இருக்கிறது, மற்றவர்களுடைய சந்தோஷம். அதனால்தான் பெருமானார் சொன்னார்கள், ஒரு சகோதரனுடைய முகத்திலே நீ புன்முறுவலை உண்டாக்கி வைப்பது இது அல்லாஹுடைய பாதையில் செய்கின்ற தான தர்மம் என்று சொன்னார்கள். தபஸ்ஸுமு வஜ்ஹு அஹீக சதகத்துன் என்றார்கள் பெருமானார். ஒரு சகோதரனுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கின்ற காரியத்தை நீ செய்து விட்டால் இது தான தர்மம் என்றார்கள் பெருமானார். அப்ப என்ன தெரிகிறது என்று சொன்னால், நம்மோடு இருக்கின்றவர்களை சந்தோஷப்படுத்துவதன் காரணமாக நாம் அல்லாஹை திருப்திப்படுத்தினோம் என்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. எனவே இன்று நான் பேச இருக்கின்ற ஒரு சில விஷயங்களுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய புத்தாண்டு, அதை எப்படி நாம் வரவேற்பது? நாம் மற்ற புத்தாண்டுகளை பார்க்கின்றோம். வான வேடிக்கைகள் என்ன, வீணான செலவுகள் என்ன, இரவு 12 மணி வந்து விட்டால் என்ன கேலி கூத்தாடுகள், என்னென்ன ஆட்டங்கள், அன்று ஓடக்கூடிய சாராயத்துடைய நிலைமை என்ன, ஆண்கள் பெண்களுடைய ஆட்டம் பாட்டங்கள் என்ன, உண்மையிலேயே ஒரு மனிதன் ஆண்டுகள் கடக்கின்ற பொழுது சந்தோஷப்படுவதற்கு பகரமாக வருத்தம்தான் பட வேண்டும். காரணம், நேற்று வரை என்னுடைய வயது எத்தனையோ வருடங்கள் கடக்க கடக்க இன்று என்னுடைய வயது கூடிக்கொண்டே செல்கிறது. வயது கூட கூட மனிதன் மரணத்தின் பக்கம் நெருங்கிக் கொண்டே செல்கின்றான். அவனுடைய சக்திகள் குறைந்து கொண்டே செல்கிறது, உடலில் பலகீனம் ஏற்படுகிறது. அப்போ பிறந்த நாள் கொண்டாட்டங்களை நாம் பார்க்கின்றோம். பிறந்த நாள் உண்மையிலேயே சந்தோஷப்படுவதற்கு பகராக அது வருத்தப்படுவதற்கு உண்டான காரணம்தான். காரணம், வயதுகள் கூட கூட மனிதன் மரணத்தின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். மரணத்துடைய சிந்தனைகள், கபருடைய எண்ணங்கள் அவனுக்கு அதிகமாக தோன்ற வேண்டுமே தவிர சந்தோஷங்கள், கேலி கிண்டல்கள், கூத்தாட்டங்கள் இருக்கக்கூடாது. பெருமானார் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற சமூகத்தினுடைய செயலை தான் செய்வார்களோ, ஒப்பீடு செய்வார்களோ, அவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த இனத்தை சார்ந்தவர்கள், அந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே இஸ்லாத்தில் இந்த காரியங்களுக்கு அனுமதி கிடையாது. பிற மதத்தில் அப்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த காரியத்தை செய்பவன் அந்த மதத்தை சார்ந்தவனாக ஆகிவிடுகின்றான். எனவே இஸ்லாமிய புத்தாண்டுகள் கொண்டாட்டங்களில் இவ்வாறெல்லாம் செய்வதற்கு அனுமதி கிடையாது. வேறு என்னதாங்க செய்யலாம் என்று கேட்டால், நல்ல விஷயங்கள் ஏற்படுகின்ற பொழுது நம்மின் ரீதியில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்ற அந்த ஏழை எளிய மக்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்? பாருங்கள், குர்பானி கடந்திருக்கிறது. குர்பானியுடைய நோக்கமே என்ன? கரியை பார்க்காதவர்கள் வயிறு முழுக்க சாப்பிட வேண்டும், கரியை உண்ணாதவர்களுக்கு உண்ண வைக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இந்த எண்ணங்கள் தான் இஸ்லாத்திலே ஒவ்வொரு நிலைமையும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. எனவே நான் புத்தாண்டிலே செய்ய வேண்டிய முஹர்ரம் மாதத்திலே செய்கின்ற மூன்று காரியத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கின்றேன். முதலாவது, புத்தாண்டு பிறந்து விட்டால் இஸ்லாத்துடைய தொடக்கம் என்பது மற்ற கேலண்டர் அடிப்படையில் பார்க்கின்றோம், 12 மணி என்று தொடங்குகிறது. ஆனால் இஸ்லாத்துடைய புத்தாண்டு என்பது தொடங்குவது இரவு 12 மணியிலிருந்து கிடையாது, மகரிபிலிருந்தே தொடங்குகிறது. ஹமரியா என்று சொல்வார்கள், ஹிலாலியா என்று சொல்வார்கள். பிறை கணக்கிலே மகரிபிலிருந்தே தொடங்கி விடுகிறது. எனவே அந்த பிறை கணக்கில் புத்தாண்டு முஹர்ரம் எப்பொழுது தொடங்குகிறதோ மகரிபிலிருந்தே தொடங்கிவிடும். அந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் முடிந்தவரை உணவுகள், தானங்கள், தர்மங்கள், காசுகள் கொடுத்து அல்லாஹுடைய பாதையிலே மனதில் இப்படி நீத்து வைக்க வேண்டும். யா அல்லாஹ், சென்ற முஹர்ரமுடைய சென்ற ஆண்டுகளிலே எத்தனையோ குற்றம் குறைகள் நான் செய்துவிட்டேன், வரக்கூடிய புத்தாண்டிலே இந்த வருடத்திலே யா அல்லாஹ் உன்னை திருப்திப்படுத்த வேண்டும், உன்னை சந்தோஷப்படுத்தி வாழ வேண்டும், உனக்கு மாற்றமாக எந்த காரியங்களும் செய்யக்கூடாது என்ற சிந்தனை வர வேண்டும். முதலாவது செய்தி, சென்ற ஆண்டுகளுக்கு மத்தியில் இந்த ஆண்டுக்கு மத்தியில் வித்தியாசம் இருக்க வேண்டும் மறுமையின் அடிப்படையில். உலகத்திலே எத்தனையோ கம்பேரிசம் இருக்கிறது, முன்னேற்றங்கள் பார்க்கின்றோம். ஆனால் மறுமையினுடைய அடிப்படையில் முன்னேற்றம் காண வேண்டும் போன ஆண்டை விட இந்த ஆண்டு.
அதுதான் நமக்கு முஹர்ரம் முதலில் நமக்கு உணர்த்துகிறது. நான் புதிய ஆண்டாக வந்திருக்கிறேன், போன ஆண்டை போல பாவத்தால் குற்றத்தால் என்னை பழையதாக்கி விடாதே, நன்மையை கொண்டு புதியதாக என்னை சந்தோஷப்படுத்து. காரணம், நாட்களும் நேரங்களும் அல்லாஹ்விடத்தில் சாட்சியாக இருக்கிறது, இடங்கள் சாட்சியாக இருக்கிறது. அப்ப அந்த முஹர்ரம் மாசங்கள் மாதங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும். அப்படிப்பட்ட சிறந்த மாதம் நம்மிடத்தில் வருகிறது. சஹாபாக் நபியிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஐயுல் அஷ்ஹுரி அஃதுல், எந்த மாதம் ரொம்ப சிறந்தது, மாதங்களில் சிறந்தது எது என்று கேட்டார். பெருமானார் சொன்னார்கள், அஷ்ஷஹருல்லதி தத்ஊனஹு அல் முஹர்ரம், எதை முஹர்ரம் என்று நீங்கள் அழைக்கின்றீர்களோ அந்த மாதம் தான் எல்லா மாதங்களில் சிறந்தது என்றார்கள் பெருமானார். வஃலு சியாமி பாத ரமலான், ரமலானுக்கு பிறகு எது சிறந்தது என்று கேட்கின்றார்கள். நோன்பிலே பெருமானார் சொன்னார்கள், ஷஹருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரமுடைய நோன்பு தான் ரமலானுக்கு பிறகு சிறந்தது. இப்போ நாம் முஹர்ரம் மாதத்திலே செய்ய வேண்டிய முதல் காரியம், அந்த நாள் வந்த பிறகு நாம் ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஆண்டு உண்மையிலேயே சந்தோஷமாக நிம்மதியாக சென்ற ஆண்டுக்கு மாற்றமாக இந்த ஆண்டிலே அல்லாஹின் பக்கம் நெருங்குவதற்கு நன்மையை கொண்டு அமல்களை கொண்டு நெருங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்க வேண்டும் என்ற சிந்தனையில் ஏழை எளிய மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு, சொந்த பந்தங்களில் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நாம் தான தர்மங்களை கொண்டு உதவி செய்ய வேண்டும். முதல் காரியம். ரெண்டாவது, அந்த முஹர்ரம் மாதத்திலே இருக்கின்ற நோன்புகள், அதில் இருக்கின்ற விசேஷங்கள், இதை நாம் செய்ய வேண்டும். காரணம், ரமலானுக்கு பிறகு சிறந்த நோன்பு அந்த மாதத்தில் இருக்கின்ற ஆஷுரா நோன்பாக இருக்கட்டும், 9ஆக இருக்கட்டும், 10ஆக இருக்கட்டும், அந்த நாட்களிலே நாம் நோன்பு வைக்கின்ற பொழுது அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற முடியும். மூன்றாவது செய்தியை மட்டும் நான் சொல்லி முடிக்கின்றேன். முதலாவது தான தர்மம், ரெண்டாவது நோன்பு, மூன்றாவது அனிச்சாட்டியங்கள். இந்த மாதத்தின் பெயரால் செய்யப்படுகின்ற சில அனுஷ்டானங்களை நாம் விட்டு ஒழிக்க வேண்டும். ரொம்ப முக்கியமாக முஸ்லீம் என்று சொன்னாலே பழமைவாதத்தை விடக்கூடியவன் தான். அப்ப நம்மிடத்தில் இந்த மாதத்தில் நாம் பார்க்கின்றோம், சில பேர் இந்த மாதத்தை ஒண்ணுமே சம்பந்தமே கிடையாதுங்க, இதை கொண்டாடவே கூடாது, அல்லது எதுக்கு பக்கம் அப்படி ஒன்று எல்லா மாதத்தையும் போலத்தான் முஹர்ரம் என்று சொல்லி விடுகின்றார்கள். இதுவும் தப்பு. சரிங்க, சில பேர் கொண்டாட போறன்ற போய் இந்த மாதம் எல்லாத்தையும் விட சிறந்தது என்று சொல்லி நாம் இந்த மாதத்தில் கறிகளையும் சாப்பிடக்கூடாது, முட்டைகளையும் சாப்பிடக்கூடாது, இன்னும் சொல்லப்போனால் திருமணம் போன்ற சந்தோஷமான காரியங்களை வைக்கக்கூடாது, புது துணிகள் போன்ற ஆடைகளை உடுத்தக்கூடாது, சில கருப்பு துணிகளை தான் அணிய வேண்டும் போன்ற சில காரியங்கள், இன்னும் சொல்ல போனால் கணவன் மனைவிக்கு மத்தியில் கூட இந்த நாட்களில் சேரக்கூடாது என்ற அடிப்படையில் எல்லாம் சில காரியங்கள் செய்யப்படுகிறது. இதுவும் தவறாக இருக்கிறது. அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை ரெண்டுக்கும் மத்தியில் நடுநிலையானது. உண்மையிலேயே இந்த மாதம் எல்லாத்தையும் விட சிறந்தது தான், சந்தோஷமானது தான். அதற்காக இப்படி காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. மாறாக மார்க்கம் சொல்லி தந்த அந்த சரியான முறைகளை எல்லா மாதங்களில் என்னென்ன காரியங்கள் செய்யலாமோ இந்த மாதத்திலும் செய்யலாம். திருமணமாக இருக்கட்டும், மற்ற வைபோகங்களாக இருக்கட்டும், எல்லா உணவு வகைகளாக இருக்கட்டும், எதையும் முஹர்ரம் மாதத்திலே சாப்பிடக்கூடாது என்று மார்க்கம் சொல்லவில்லை. எல்லாத்தையும் சாப்பிடலாம், மார்க்கம் அனுமதி தந்திருக்கிறது. குலு மிம்மா ரஸககுமுல்லாஹு ஹலாலன் தய்யிபா, அல்லாஹ் ஹலாலாக்கி தந்த எல்லா உணவுகளையும் நீங்கள் சாப்பிடுங்கள் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஹரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தானாக தன் மீது நான் கறியை சாப்பிட மாட்டேன் என்று ஹராமாக்கி கொண்டார்கள். அல்லாஹ் அதை தடுத்தான். அதனால் நாம் நாமாக மார்க்கம் எதை தடுக்கிறதோ அதைத்தான் நாம் விலகிக் கொள்ள வேண்டுமே தவிர, நாம ஒரு விஷயத்தை ஒரு குறிப்பிடப்பட்ட மாதத்திலே துணியாலும் உணவாலும் செய்து கொள்வதற்கு அனுமதி கிடையாது. எனவே முஹர்ரம் மாதத்தில் மற்ற மாதங்களில் என்னெல்லாம் செய்தோமோ அதை அனைத்தும் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் இந்த மாதங்களில் சில வருத்தமான நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த வருத்தங்களை மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்லி தந்திருக்கிறதோ அதற்கு ஏற்ப நாம் பயணிக்க வேண்டுமே தவிர, எனவே மூன்று காரியங்களோடு முஹர்ரம் மாதத்தை நாம் வரவேற்போம். முதலாவது தான தர்மங்களை கொண்டு, ரெண்டாவது நோன்பை கொண்டு, மூன்றாவது சில அனுஷ்டானங்களை எதையெல்லாம் நாம் விட வேண்டுமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு, குறிப்பாக போன ஆண்டை போல இந்த ஆண்டு நாம் பாவங்களை கொண்டு கழிக்காமல் நம்முடைய நேரங்கள் அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக ஜிக்ரிலேயும் தவஜ்ஜுகிலேயும் கழிப்பதற்கு இந்த முஹர்ரமை சந்தோஷத்தோடும் மிக மகிழ்ச்சியோடும் வரவேற்க வேண்டும். இஸ்லாம் எப்படி முஹர்ரமை கொண்டாட சொல்லியிருக்கிறதோ அப்படி தொழுகங்களில் என்னெல்லாம் செய்தோமோ அதை அனைத்தும் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் இந்த மாதங்களில் சில வருத்தமான நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த வருத்தங்களை மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்லி தந்திருக்கிறதோ அதற்கு ஏற்ப நாம் பயணிக்க வேண்டுமே தவிர, எனவே மூன்று காரியங்களோடு முஹர்ரம் மாதத்தை நாம் வரவேற்போம். முதலாவது தான தர்மங்களை கொண்டு, ரெண்டாவது நோன்பை கொண்டு, மூன்றாவது சில அனுஷ்டானங்களை எதையெல்லாம் நாம் விட வேண்டுமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு, குறிப்பாக போன ஆண்டை போல இந்த ஆண்டு நாம் பாவங்களை கொண்டு கழிக்காமல் நம்முடைய நேரங்கள் அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக ஜிக்ரிலேயும் தவஜ்ஜுகிலேயும் கழிப்பதற்கு இந்த முஹர்ரமை சந்தோஷத்தோடும் மிக மகிழ்ச்சியோடும் வரவேற்க வேண்டும். இஸ்லாம் எப்படி முஹர்ரமை கொண்டாட சொல்லியிருக்கிறதோ அப்படி தொழுகையை கொண்டும் இபாதத்துகளை கொண்டும் வருகின்ற வருடத்தை அல்லாஹு தஆலா எல்லா வகையிலும் செழிப்பானதாகவும் சந்தோஷமானதாகவும் முஸ்லிம்களுக்கு கண்ணியமானதாகவும் பொருளாதாரத்திலே கல்வியிலே முன்னேற்றத்தை பெறுகின்ற வருடமாக அல்லாஹு தாலா வருகின்ற முஹர்ரமை, வருகின்ற புத்தாண்டை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.